Hello hi guys, welcome back to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி கார், ரெண்டாயிரத்தி பதிமூணு சார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா வண்டியுமே டெய்லியும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீலர் வேலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஸ்கேலா, ரெனால்டு ஸ்கேலா. மைலேஜ்லாம் பக்கா வரும். டீசல் வண்டி தான் சார். ரொம்ப ரொம்ப குறைவாக தரும். மார்க்கெட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இது டிசைர்லாம் எடுத்துங்க, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வித்துருக்காங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இந்த மாதிரி வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ரேட்டுக்கு யாருமே தரமாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம டீலர் விலைக்கு தான் கொடுத்துருக்கோம். டீலர் விலையை விட ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். ஒரு புல்லட் ரேட்டு சார். புல்லட்டே பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு லட்சத்துக்கு மேலே வித்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. டபுள் ஏர் பேக் இருக்குது, டபுள் ஏசி, பேக்லையும் ஏசி இருக்குது, எல்லாமே ஆப்ஷனுமே இருக்குது. ஒரு எண்பத்தாயிரத்துக்கு, ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரத்துக்கு அந்த மாதிரி கொடுத்தலாம். அந்த வண்டி வேணும்னு வச்சுன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்பிளே இருக்கு பாருங்க, nine eight nine double four zero two nine three two. இந்த நம்பர் கால் பண்ணுங்க. கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அவைலபிள் லொகேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், மார்க்கெட், கண்ணமங்கலம் கூட்டுரோடு, புத்துக்கோயில் பேக் சைட். Thank.